சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனின் வரலாறு பாகம் ஐந்து. இந்த கதையோட முழு சுவாரஸ்யமும் தெரிஞ்சுக்கணும்னா பாகம் நான்கு வரைக்கும் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து ஐந்தாவது பாகம். அக்குழந்தையை தனது ராஜ்யத்தின் இளவரசனாகவே கருதினார் பந்தளராஜன். குழந்தையின் சிரிப்பில் இதுவரை தான் காணாத மகிழ்ச்சியும் எவ்வித உரைப்பது என அறியாவண்ணம் தனக்கு இதுவரை கிடைக்காத மனமாற்றத்தையும் மனமகிழ்ச்சியையும் அடைந்தார் பந்தளராஜா. பின்பு குழந்தையுடன் தனது ராஜ்யத்தை அடைந்து தனது மனைவியாக மகாராணியிடம் அக்குழந்தையை காண்பித்து மகிழ்ந்தார். மகாராணியும் அக்குழந்தையை கண்டதும் முதல் தனது மனதில் இருந்த நீண்ட நாள் துன்பங்கள் முழுவதுமாக மறந்து குழந்தையின் சிரிப்பில் புது உலகை கண்டார். குழந்தை தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு தனது மார்போடு அணைத்து அக்குழந்தையின் விரலோடு தலைமுடி வருடியவாறு விளையாடினாள். பந்தளராஜா தனது மனைவியிடம் வனத்தில் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். இக்குழந்தை எவருடையதும் அல்ல, இனி நம் குழந்தையாகவும் இனி யாவரும் இக்குழந்தையையும் சொந்தம் கொள்ள இயலாது என்றும் அவர் கூறினார். இதை கேட்டதும் மகாராணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
மக
பந்தளராஜனுக்கும் ராணிக்கும் குழந்தை கிடைத்த சந்தோஷ செய்தியை நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் கொண்டு தங்கள் நாட்டு மன்னனுக்கு இன்று முதல் திருப்தியான சூழல் அமையும் என்று எண்ணி அனைவரும் குழந்தையை காண வந்து கொண்டிருந்தனர்.
மகிழ்
மகிழ்ச்சி சூழ்ந்த அவ்வேளையில் நம் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்ட மன்னர் கனநேரம் யோசிக்கத் தொடங்கினார். பின்பு தன் மனைவியிடம், இக்குழந்தையின் கண்டத்தில் சின்னதாக மணி கட்டப்பட்டிருக்கின்றது, பார்த்தாயா என்றார் மன்னன்.
பின்பு
அம்மணியை தனது கரங்களில் மெல்ல தடவிய வண்ணம் தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான பெயர் கிடைத்துவிட்டது என்று கூறி கண்டத்தில் மணியுடன் காணப்படுவதால் இவனை மணிகண்டன் என்று பெயரிட்டு அழைப்போம் என்று கூறினார். அரண்மனையில் வளர்ந்து வந்த மணிகண்டன் செயல்பாடுகள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. மணிகண்டனின் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் மகாராணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நாள் முழுவதும் மணிகண்டன் உடனே காலத்தை கழித்து வந்தார். மணிகண்டனை காண வந்தவர்களுக்கு மணிகண்டனின் அழகில் மயங்கி அவரை புகழ்ந்த வண்ணம் சென்று கொண்டிருந்தனர். இதை கண்ட மன்னர் தன் நீண்ட நாள் ஆசையை ஆசையை நிறைவேற்றி இறைவனுக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தார்.
அரச
சபைகளிலும் மணிகண்டனை பற்றி பேச்சுகளும் மணிகண்டன் பற்றி நினைவுகளுமே மன்னரும் தேர்ந்து கொண்டிருந்தார். நகர்வலம் செல்லும் பொழுதும் மணிகண்டனுடன் சென்று கொண்டிருந்தான். மணிகண்டர் வருகிறார் என்பதை அறிந்த ஊர் மக்கள் எப்பொழுதும் விட அதிகமாக கூட்டத்துடன் வந்து இளவரசை கண்டு மகிழ்ந்தனர். இந்த சந்தோஷத்தின் நடுவில் மணிகண்டனுக்கு எதிரிகள் உருவாகி கொண்டிருந்தன. மணிகண்டனின் வருகை அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளித்தாலும் ஒருவருக்கொருவர் மட்டும் அனை அவனை பிடிக்கவில்லை. அவர் தான் அரண்மனையில் மன்னருக்கு அடுத்த நிலையில் உள்ள முதலமைச்சர் ஆவார். ஏனெனில் பிள்ளை இல்லாத பந்தளராஜாவின் அதிகாரமும் முழுவதும் அவருக்கு பின் தான் ஆள வேண்டும் என்ற வண்ணம் அவருள் இருந்த வண்ணமே இருந்தது. ஆகவே இங்கு வந்திருக்கும் மணிகண்டன் வருகையைக் கண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் நடித்து கொண்டிருந்தார்.
பாகம் ஆறில் மணிகண்டனின் திருவிளையாடலை காண்போமா? சுவாமியே சரணமையப்பா.